ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பூ கட்டுறதுலேயே நிறைய டைப் இருக்குது. அதில் ஒரு சில டைப்பை பற்றி நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப தெளிவாக கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இப்போது மல்லிகைப்பூ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பிச்சிப்பூ, கனகாம்பரம், முல்லைப்பூ, எந்த பூனாலும் நீங்கள் உங்கள் கிட்டே இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஊசியில் வந்து எப்படி கோர்க்கிறது அப்படின்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு டைப் வந்து நம்ம கையால் எப்படி பூ கட்டுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஊசியில் வந்து ரெண்டாக எடுத்து அதை கோர்க்கும்போது நமக்கு நாலாக கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்கள், 4 த்ரெட் வர மாதிரி நம்ம வந்து எடுத்து இந்த இடத்துல ஒரு முடிப்பு போடுறோம். பாருங்கள், இப்படி வச்சு இந்த ரெண்டு விரலை யூஸ் பண்ணி இப்படி வச்சு இப்படி லைட்டாக இப்படி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நாட் கிடச்சிரும். பாருங்கள், இன்னொரு டைம் அதே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த நாட் வந்து கொஞ்சம் தின்னாக கிடைக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, என்ன தான் எனக்கு வீடியோ பார்த்தாலும் பூவே கட்ட தெரில அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேணாம். நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஊசியில் கோர்த்து நம்ம வந்து பூவை என்ன செஞ்சுக்கலாம், தலையில் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு ஒரு பூவை வச்சுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடு ஒரு பூ. ஓகேங்களா? இப்போது இந்த சைடு ஒரு பூ. இப்போது நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைடு ஒரு பூ. இப்போது 4 ஆயிடுச்சா? இப்போ இது பார்க்குறதுக்கு ஒரு கூட்டல் மாதிரி இருக்குது, கூட்டல் ஷேப்பில். இப்போது இந்த பக்கமாக ஒரு ஷேப்பை உருவாக்குறோம். ஓகேங்களா? இப்போது இந்த ஷேப்பை உருவாக்கியாச்சு. ஃபஸ்ட்டு கூட்டல், கூட்டலுக்கு அப்புறமா ஒரு பெருக்கல் மாதிரி. சரிங்களா? அந்த இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடு இப்படி கெட்டும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கட்டுறதை விட இது ரொம்பவே நெருக்கமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு பூவாக எடுத்து நமக்கு ஒவ்வொரு டைரெக்ஷன்லேயும் என்ன செய்கிறோம், பூவை குத்தி என்ன பண்ணுறோம், இந்த நீடியில் கீழே இழுக்கிறோம். பாருங்கள், இப்போ நெக்ஸ்ட் மறுபடியும் கோர்க்குறோம். இந்த ஊசியில் கோர்க்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்னா, இப்போ நம்ம ஒருத்தர் மட்டும் பூ யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம நீடியில் கோர்த்துக்கலாம், தப்பே இல்லை. இல்லை 2-3 பேருக்கு சேர்த்து நம்ம கட்டணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து த்ரெட்டில் கட்டும்போது தான் அதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். ஊசியில் கோர்க்கும்போது நம்மளால் வந்து கட் பண்ண முடியாது, உதிர்ந்து வந்துடும். ஸோ ஒருத்தர் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து நீடியில் கோர்த்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு சைடும் பூவை வந்து நீடியில் கோர்த்து திரும்ப என்ன செய்கிறோம், அந்த த்ரெட்டுக்கு இழுக்கிறோம். பாருங்கள், பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டையும் கோர்த்தாச்சு. ரெண்டாவது பெருக்கல், சாரி கூட்டல் மாதிரி ஒரு ஷேப்பு. ஓகேங்களா? அடுத்து இந்த டைரக்ஷனில் ஒன்று, இந்த டைரக்ஷனில் ஒன்று, அப்படியே ஒவ்வொரு டைரக்ஷன்லேயும் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு பூவாக கோர்க்கும்போது நல்ல உருண்டையாக பார்க்கவே ரொம்ப அழகாக இந்த மாலையெல்லாம் கட்டுற மாதிரி நல்ல நெருக்கமாக நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் என்ன, ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், கட் பண்ணி எடுக்க முடியாது. அந்த ஒரு இது இந்த டைப்பில் இருக்குது. ஸோ மறுபடியும் கீழே இழுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ குண்டாக இருக்குன்னு. ஸோ இந்த டைப்பு இது ஒரு வகையான டைப். இது வந்து ஒருத்தர் மட்டுமே தலையில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது நமக்கு எந்த லென்த்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு கோர்த்து ஒருத்தர் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த அளவுக்கு கோர்த்துட்டேன். ஓகேங்களா? இப்போது இதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு முடிப்பு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போது முடிப்பு போட்டாச்சு. பாருங்கள், நல்லா குண்டு குண்டுன்னு ரொம்ப அழகாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போது நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, த்ரெட் எடுத்துக்கிறோம். த்ரெட்டை எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக, சரிங்களா? நான் வந்து சொல்லித்தரதுக்காக. இப்போது ஒரு பவுலில் நான் தண்ணி எடுத்து இந்த நூலை வந்து அதில் நனைச்சிக்கிறேன். ஏன் நூலை வந்து நனைக்கிறேன் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நல்லா இறுக்கமாக நெருக்கமாக கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து த்ரெட்டை நூலை வந்து தண்ணியில் நனைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு விரலால் நூலை பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இது மேலே ஒரு பூவை வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அது மேலேயும் இன்னொரு பூவை வைக்கிறேன். ஓகேங்களா? அந்த ரெண்டு விரலை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது இதை மேலே கொண்டு வந்து இப்படி கீழே கொண்டு வரேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி மேலோடி வந்து கீழ்ப்பக்கமாக. அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டு தண்டுமே இந்த த்ரெட்டில் வந்து சுற்றி இருக்கணும். ஓகேங்களா? இப்போது இதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரலுக்கு கீழோடி போய் இந்த விரலுக்கு மேல் பக்கமாக வரணும். இந்த ரெண்டு விரல்கிட்ட அதை பிடிச்சிருக்கேன். ஸோ இப்போ இதை இப்படி டேன் பண்ணி இந்த பூவில் வந்து கோர்த்து டைட் பண்ணுறோம். ஓகேங்களா? திரும்ப வைக்கிறேன் பாருங்கள். மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ வைக்கிறேன். ஓகேங்களா? டைட்டாக நெருக்கமாக பிடிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றுறேன். ஓகேங்களா? பூவை வந்து இப்போ சுற்றியாச்சு. இப்போ ஒரு பிடிச்சிட்டு பாருங்கள், இப்படி இந்த ரெண்டு விரல் தான் இப்படி இந்த விரலுக்கு கீழே போய் மேலே போகணும், அவ்வளோதான். இப்படி அந்த பூவில் கோர்த்து டைட் பண்ணிடணும். பூ கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். பாருங்கள், இந்த இப்போ இப்படி சுற்றுறோம். இந்த முடிச்ச இந்த நாட்டில் போடுறோம். ஓகேங்களா? அதுதான் மெயின் பாயிண்ட். அப்படி போடும்போது தான் நமக்கு அது ஒரு நாட்டு மாதிரி விழுந்து அந்த பூ வந்து இறுக்கமாக நிற்கிறதுக்கு காரணம். இப்போது இந்த நாட்டையும் இது மேலே போடுறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக பூ வந்து எப்படி கட்டுறது அப்படிங்கிறது இது ஒரு மெத்தடு. ஓகேங்களா? இப்போ இன்னொரு டைப் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் நான் கொஞ்சமாக த்ரெட் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதையுமே தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ கட்டின அதே மெத்தடு தான், ஒரு சின்ன மாற்றம். பூ அப்படி வச்சு இப்படி கட்டுறோம் இல்லையா, மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ, அது இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு நாட் போடுறோம். நாட் போட்டோம் இல்லையா. இப்போது இது இப்படியே தானே வச்சு அடுத்தடுத்த பூவை கட்டுறோம். ஆனால் இந்த சைடை திருப்புறோம். ஓகேங்களா? டேர்ன் பண்ணிவிட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ. ஓகேங்களா? இப்படி ஒரு சுற்றி சுற்றி ஒரு முடிச்சு போடுறோம். இப்போ நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்படி இருக்கிறத இப்படி திருப்புறோம். இப்படி திருப்பி மறுபடியும் என்ன பண்ணுறோம், பூவை வச்சு அதே மெத்தடு தான் சாதாரணமாக கட்டுறோம். ஓகேங்களா? கட்டியாச்சா? திரும்ப இப்படி டர்ன் பண்ணுறோம். இப்படி கட்டும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உருண்டையாக நமக்கு வந்து விரிஞ்சிறப்போ பூ நல்லா விரியும் போது அழகாக இருக்கும். நமக்கு கொஞ்சம் குண்டு குண்டாக தெரியும். மறுபடியும் இப்படி டர்ன் பண்ணி ஒவ்வொரு டைமும் இதே மாதிரி என்ன செய்யணும், டர்ன் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ மறுபடியும் இப்படி திருப்போம். திருப்பி கட்டுற மெத்தட் அதுதான். ஆனால் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு டைமும் பொசிஷனை வந்து இப்போ இப்படி வச்சுருக்கேன்னா அது திரும்ப இப்படி மாற்றணும். மறக்காமல் மாற்றி கட்டினோம் அப்படின்னா நமக்கு இந்த ஊசியில் கோர்த்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி நமக்கு உருண்டையாக கிடைக்கும். விரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் மறக்காமல் ஒவ்வொரு டைமும் டேர்ன் பண்ணிடணும் அந்த பூவை. ஓகே, இப்போ பாருங்கள், நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போது இன்னொரு டைப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வாட்டர் கேனை யூஸ் பண்ணி தான் அந்த டைப்பை வந்து பின்ன போகிறோம். இப்போ அதுக்கு கொஞ்சமாக த்ரெட் எடுத்துக்கிறேன். லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கிறேன். ஓகேங்களா?
நினச்சாச்சு. இப்போது இந்த வாட்டர் கேனில் இந்த பக்கமாக இப்படி போட்டுட்டு கொஞ்சம் இந்த பக்கமாக இப்படி த்ரெட்டை விட்டுக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பக்கம் ஒரு த்ரெட்டு, அதாவது இந்த சைடு இடது பக்கமாக இருக்கக்கூடியது வந்து சின்னதாகவும் வலது பக்கமாக இருக்கக்கூடியது கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கிற மாதிரி விட்டுட்டு இதை என்ன பண்ண போகிறோன்னா இப்படி மேலே போட்டு இதை பாருங்கள், இப்படி எடுத்து ஒரு முடிப்பு போட போகிறோம். பாருங்கள், முடிப்பு விழுந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது இதில் பூ வச்சு கட்ட போகிறோம். மேலே ஒரு பூ வைக்கிறோம். ஓகேங்களா? கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ இப்படி வச்சுட்டு இந்த த்ரெட்டை எடுத்து இந்த பூவுக்கு மேலே கொண்டு வந்து இப்படி போடுறோம். பாருங்கள், இந்த பொசிஷனை போட்டுட்டு இந்த பக்கமாக இந்த ரெண்டு த்ரெட்டுக்கும் சென்டரில் பாருங்கள், சென்டரில் நம்ம வந்து இழுக்கிறோம். நல்லா நம்ம டைட்டாக்கும்போது நமக்கு வந்து நம்ம நார்மலாக கட்டும்போது முடிப்பு விழலையா, அது மாதிரி நமக்கு விழுந்துடும். மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ வைக்கிறோம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு இந்த நூலை எடுத்து இந்த ரெண்டு த்ரெட்டுக்கும் மேலே போடுறோம். பாருங்கள், த்ரெட்டு இப்படி போய் அந்த பக்கமாக இருக்குது. இப்போ ரெண்டு த்ரெட்டுக்கும் சென்டரில் நம்ம வந்து இழுக்கிறோம். இப்போ இதையும் நம்ம வந்து என்ன செய்யணும், டைட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பூ வைக்கிறேன். பாருங்கள், வச்சுட்டு அதே மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கணும். இப்படியே அடுக்கடுக்காக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்க வேண்டியதான், இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பின்னிக்க வேண்டியதான். இந்த பூவை மட்டும் நம்ம என்ன செய்யணும், டைட்டாக பிடிச்சிக்கணும். வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. பாருங்கள், மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ. இந்த விரல்ட்டு பிடிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ டைட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போது நான் வந்து கட் பண்ணி த்ரெட்டை வந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நமக்கு ரொம்ப நீட்டாக கிடைக்கும்.
இப்போ பார்த்த மெத்தட்லேயே இன்னொரு டைப் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போ ரெண்டு சைடு பூ வச்சோம் இல்லையா, அதே மாதிரி இப்போது நம்ம வந்து ஒரு சைடு மட்டும் பூ வச்சு பின்ன போகிறோம். பாருங்கள், வச்சாச்சா? இப்போ இந்த ரெண்டு நூலையும் பிடிச்சிட்டு இந்த நூலை எடுத்து இப்படி போடுறேன். போட்டு இதுக்கு சென்டரில் எடுத்து நான் ஒரு முடிப்பு மாதிரி போட்டுக்கிறேன். பாருங்கள், முடிப்பு விழுந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம மேலே மட்டுமே பூ வைக்க போகிறோம், கீழே வைக்க போகிறதில்ல. ஓகேங்களா? இதில் ஒத்த பூ தான் வைக்கணும்னு இல்லை, ரெண்டு பூ வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நாட் போடலாம். இப்படி வச்சு அதே மெத்தடு தான். ஆனால் என்ன, ரெண்டு சைடு பூ வைக்காமல் ஒரு சைடு மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பூ வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பூவை வைக்கிறோம், திரும்ப ஒரு நாட்டு. ஓகேங்களா? மேலே ஒரு பூவை வைக்கிறோம், திரும்ப ஒரு நாட்டு. மேலே ஒரு பூவை வைக்கிறோம், ஒரு நாட் போடுறோம். மேலே ஒரு பூவை வைக்கிறோம், திரும்ப ஒரு நாட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து நமக்கு இப்படி ஒரு சைடாக கிடைக்கும். நம்ம வந்து இதை இப்போ நம்ம கொண்டை போட்டிருக்கோம் அப்படின்னா இதை வந்து அப்படியே டேர்ன் பண்ணி நம்ம வந்து ரவுண்டாக என்ன செய்யலாம், வைக்கலாம். அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.